வாங்குவதற்கு எளிதில் கிடைக்கும் கொய்யா பழத்தில் வைட்டமின் சி சத்தானது ஆரஞ்சு பழத்தை விட மூன்று மடங்கு அதிகமாக உள்ளது. இதேபோல கால்சியம் உள்ளிட்ட தாது பொருட்களும் மிக அதிக அளவில் உள்ளன. இதனால் குழந்தைகள் தினமும் கொய்யாவை சாப்பிட்டு வந்தால் அவர்கள் எலும்பு மற்றும் பற்கள் பலமடையும். வாழைப்பழத்தில் இருப்பதை விட பொட்டாசியம் சத்து கொய்யாவில் கூடுதலாக உள்ளது. உடலில் சேரும் நச்சுக்களை வெளியேற்றி செல்களை புதுப்பிக்கும் திறன் கொண்ட ஆன்டி ஆக்சிடென்ட் ஆப்பிள், மாதுளை, வாழைப்பழம், திராட்சை அனைத்தையும் விட கொய்யாவில் அதிக அளவாக இருக்கிறது என ஆராய்ச்சி முடிவுகள் சொல்கிறது. கொய்யா பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது தோலில் ஏற்படும் பிரச்சனைகள் தீரும். மேலும் சருமம் அழகாகும். கொய்யா பழம் மலச்சிக்கலை தீர்க்கும் தன்மையுடையது. இது கல்லீரலை பலப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. புற்றுநோயாளிகளுக்கு மிகவும் நல்லது. சர்க்கரை நோயாளிகள் கொய்யாவை சாப்பிடக்கூடாது என்பார்கள். இது தவறான கருத்து. கனிந்த பழமாக சாப்பிடாமல் அரைப்பழமாக சாப்பிடலாம். தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும் ஆற்றல் கொய்யாவுக்கு உண்டு. உயர் இரத்த அழுத்தம் மற்றும் இதய படபடப்பு ஆகியவற்றை குறைக்கும் தன்மை கொண்டது கொய்யா. தற்போதைய காலகட்டத்தில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் மத்தியில் இரத்த சோகை பெருமளவில் உள்ளது. இரத்த சோகையை போக்கும் சக்தி கொய்யாவில் உள்ளது. கொய்யா பழம் சாப்பிட்டு வந்தால் செரிமான குறைபாடு தீரும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.